யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் சட்னி தாங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா மழை கால காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் நம்ம வந்து இது பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேருக்கு வந்து தக்காளி சட்னி இந்த குளிர்காலத்துலேயும் மழை காலத்துலையும் ஆகாது இல்லைங்களா? அப்போ இந்த கத்திரிக்காய் வச்சு நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அரைச்சி சட்னி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. இதை அரிஞ்சு வதக்கும் போது பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், அரிஞ்சாச்சு. தக்காளி மூணு தக்காளி, வெங்காயம் நாலு வெங்காயம். பெரிய கத்திரிக்காய் வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க, குட்டி குட்டி கத்திரிக்காய் வந்து நாலு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பூண்டு, இவ்வளோதாங்க. வாங்க வதக்கலாம். இங்கே பாருங்கள், கடாயை வச்சு ஆன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ஒரு கு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட எண்ணெயை ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் இது உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த உளுத்தம்பருப்பு செவந்த பிறகு நீங்கள் வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்தங்க. இதிலே உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. ஏன்னா உப்பு போட்டு வதக்கணும் சீக்கிரமாக வெங்காயம் வந்து வதங்கும். இந்த வெங்காயம் பாருங்கள், பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்களா? இதில் வந்து நீங்கள் கத்திரிக்காய் போட்டுருங்க. இதில் வந்து ஒரு துளி, ஒரு எப்படின்னா ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம ஒரு புளி நீங்கள் தேவைப்பட்டு சேர்த்துக்கலாங்க. நானும் அந்த புளி சேர்க்க தான் போகிறேன். அதிலே கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் கூடவே தக்காளியும் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த பூண்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பூண்டும் போட்டுருங்க. அதுலேயே இந்த மிளகா, காஞ்ச மிளகா நமக்கு தேவைக்கேற்ற ஒரு நமக்கு காரம் என்ன அளவோ அந்த அளவுக்கு. எனக்கு நாலு காஞ்ச மிளகா போதுங்க. ஏன்னா எங்களோட இந்த காஞ்ச மிளகா நிறைய காரம் இருக்கும் அந்த மிளகா, அதனால் நாலு தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா காரம் கம்மியாக இருக்கும், சல்லுன்னு இருக்கும். இது வந்து நான் வர வச்ச மிளகா, காரமான மிளகா வர வச்ச மிளகாங்க, அதெல்லாம் இது அதிகமாக இருக்கும், அதை பார்த்துக்கணும். இது நல்லா கொஞ்சம் வதக்கிடுங்க. நல்லா இல்லை ஓரளவுக்கு ஒரு அரைப்பதமாக வதக்கணும். ஓவராக சுருண்டு போகிற அளவுக்கு வதக்கக்கூடாது. ஏன்னா சட்னியை பொறுத்தளவு ரொம்ப அதிகமாக வெங்காய தக்காளி சட்னிலாம் அதிகமாக வதக்கவே கூடாது. வதக்கினா இந்த டேஸ்ட்டு போயிடும். ஆனால் அரைப்பதமாக இருக்கணும். அப்படி எடுத்து அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா அள்ளிக்கிட்டு போகும். இது கொஞ்சம் ஒரு முக்கால் பதமாக வதக்கலாங்க. இங்கே பாருங்கள், முக்கால் பதம் வதங்கிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு புளி இருந்தால் போதும். ஏன்னா இது ஒரு டேஸ்ட்டுக்கு தான். ஏன்னா நாட்டு தக்காளியாக இருந்தாக்கா புளிப்பு சுவை இருக்குன்னா, அந்த தக்காளியாக இருந்தால் நம்ம அந்த புளி போடணும் அவசியம் இல்லை. நம்ம இந்த இப்போதைக்கு ஹைப்ரிட் தக்காளி தான் வருது, அதில் அவ்வளோ புளிப்பு இருக்காது. அதுதான் அந்த கொஞ்சமாக ஒரு புளியை வந்து போட்டேன். இவ்வளோதாங்க. இதை வச்சு நம்ம அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம்.
அந்த தாளிப்பு கடாயிலே பார்த்திங்கன்னா அதில் அரை தேக்கரண்டி எண்ணெயை ஊற்றி அதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. அந்த உளுத்தம்பருப்பு செவக்கணும். அதில் கருவேப்பிலையும் போட்டுருங்க. கருவேப்பிலை நான் அதிலே போட்டேன். அவ்வளோதாங்க. ஈஸியான ஒரு ஈஸியான ஒரு கத்திரிக்காய் சட்னி ரெடி. இந்த சட்னி அதில் ஊற்றி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சுவையான கத்திரிக்காய் சட்னி. நீங்கள் குளிர்காலத்துலேயும் மழை காலத்திலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இட்லிக்கு ரெடி ஆகிட்டு கத்திரிக்காய் சட்னி. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.